எல்லாருக்குமான ஒரு தலைவர். அவர் வந்து திட்டங்களை வந்து ஒரு பர் குறிப்பிட்ட சமூகத்துக்காக திட்டங்களை தீட்டுபவர் அல்ல. அனைத்து இந்திய மக்களுக்கும் திட்டங்களை அளித்து பாரத மக்கள் கடைக்கோடியிலிருந்து இன்னைக்கு உலக நாடுல எங்கே போனாலும் இந்தியன் சொன்ன ஒரு பெருமையை உண்டாக்கிய மாபெரும் தலைவர் நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவருடைய பணி இன்னும் தொடரும். அவருடைய சிறப்புகளை இன்னும் நம்ம வந்து கிளை அளவில் எடுத்து போய் மக்கள்கிட்ட பேச வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக நமது மதிப்பிற்குரிய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள், நமக்கு முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் புரட்சி புயலாக மக்கள்கிட்ட போனார். அமைதியாகவும் இந்த அண்டர் அண்டர் கிரவுண்டில் கரண்ட் பாஸ் ஆகாமல் நம்மளுடைய இப்போ இருக்கிற மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் நடைபயணத்தை கொண்டு சென்று ஒவ்வொரு கடைக்கோடி மக்களுக்கும் கூட்டணி கட்சிகளையும் ஒருங்கிணைத்து சிறப்பாக செயல்படுகிறார். அதுவும் நம்மளுடைய வருங்கால ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக நம்மளுடைய ரிசல்ட்டுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த தீய சக்தி திமுக பற்றி பேசணும்னா அதுக்கும் இன்னைக்கு நாள் பத்தாது. உண்மையாகவே வந்து ஒரு கொடூரமான ஒரு ஆட்சி நடக்குதுன்னா இப்போ தான் நடக்குது. தமிழகத்தில் ரொம்ப மோசமாக ஒரு ஆட்சி நடக்குது. அதுவும் வந்து இந்திரா காந்தி எமர்ஜென்சிக்கு அப்புறமா ஒரு ஆட்சி நடக்குதுன்னா அது திமுக ஆட்சி என்பதை மக்கள் உணர தொடங்கிட்டாங்க. ஒவ்வொரு மக்களும் வந்து அந்த கட்சிக்காரனே சொல்கிறான், இல்லை இந்த வாட்டி எங்கள் வீட்டில் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்ற ஒரு ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்கி இல்லை ஒரு பண்ணி மக்களிடமிருந்து விலகி செல்லும் திமுக அரசை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழகத்திலிருந்து நாம் கண்டிப்பாக வந்து விரட்டி அடிப்போம். நம்ம இந்த திருப்பரங்குன்ற இஷ்யூ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். திருப்பரங்குன்றத்தில் சாதாரண ஒரு ஒரு தீப தூணில் வந்து விளக்கேற்றிட்டா இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆயிருக்காது. இப்போ அதுக்காக ஒரு உயிரை மாய்த்து, அதுவும் அந்த குடும்பத்திலே ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்க, நம்ம வந்து உயிர் தற்கொலை பண்ண அந்த குடும்பத்துக்கும் அவருக்கும் யாரும் தற்கொலை வந்து ஒரு காரணம் முடிவாக இருக்காது. ஆனால் இருந்தாலும் சொல்கிறேன், ஒவ்வொரு இந்த தீய சக்திகள் வீட்டிலே இதை மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாது என்பதை இந்த திமுக அரசிடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அதில் கண்டிப்பாக பெரும்பான்மையரின் உணர் உணர்வுகளை மதித்து சிறுபான்மை வாக்கு வங்குக்காக இந்த அரசியலை செய்யும் திமுக அரசை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழகத்திலிருந்து வெளியேற்றணும். இதுக்கு மேலே பல விஷயங்கள் வந்து எனக்கு பின்னாடி இருக்கிறவங்க பேசுவாங்க. நன்றி, வணக்கம். Thank you.
நன்றி அண்ணா. அடுத்த இந்த கூட்டத்திற்கு வருந்திருக்கும் மாவட்ட துணைத் தலைவர் திரு சுரேந்திரன்ஜி அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இப்போ எங்களோட பிரச்சார பிரிவின் மாநில செயலாளர் நடிகர் அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்கள் உரையாற்றப் போகிறார். அண்ணன் கொஞ்சம் வாங்க.